குறிப்பா கருட பஞ்சமி நாகபஞ்சமி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், வேறு வேறு இல்ல.
ஒண்ணுதான், வேறு வேறு கிடையாது. அதாவது நாகம் கருடன் இருவருமே வந்து எதிரெதிரானவர்கள், ஓகேங்களா? ஆனா அண்ணன் தங்கை, பாம்பு வந்து தங்கை, கருடன் வந்து அண்ணனுக்கு வாகனமா இருக்கு, பாம்பு வந்து தங்கச்சிக்கு வாகனமா இருக்கு. ஆனா அதே ஆதிசேஷனுடைய படுக்கையையும் விஷ்ணு பரமாத்மா என்ன பண்றாரு? பள்ளி கொண்டுதான் இருக்கிறார். சோ இப்ப கிட்டத்தட்ட அந்த வைணவத்தில் பார்க்கும் பொழுது சர்ப்பத்திற்குரிய குறியீட்டுக்கும் அதிக முக்கியத்துவம் இருக்கும். அதை தான் அவர் ஆபரணமா தரித்தும் இருப்பார்.
இருக்கு.
கருடனுக்கும் அங்க என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சோ இப்ப இந்த இடத்துல நாம கருடனை வழிபடுவதன் மூலம் இந்த பஞ்சமி நாகபஞ்சமி வருது இல்லையா, இந்த நாகபஞ்சமியில கருடனை வழிபட்டால் சர்ப்பதோஷங்கள் விலகும்.
ஆமா.
அதாவது ராகு திசை நடக்கும் இல்லையா, ராகு திசை கேது திசைக்கு உட்பட்ட